நெல்சன் மண்டேலா 1918ஆம் ஆண்டு ஜூலை 18 அன்று தென்னாப்பிரிக்காவின் குனு கிராமத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் ரோலிஹ்லகலா. பள்ளி ஆசிரியர் ஒருவரால் நெல்சன் என்ற பெயர் இவருக்கு சூட்டப்பட்டது. இவர் ஒரு வழக்கறிஞராக தனது வாழ்க்கையைத் தொடங்கி பின்னர் அரசியலில் ஈடுபட்டார். தென்னாப்பிரிக்காவில் சிறுபான்மை வெள்ளையர்கள் பெரும்பான்மை கருப்பின மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த அபார்தைட் கொள்கையை மண்டேலா கடுமையாக எதிர்த்தார். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து அவர் போராட்டங்களை முன்னெடுத்தது அரசுக்கு அச்சுறுத்தலாக அமைந்தது. 1962ஆம் ஆண்டு அரசின் அனுமதியின்றி சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறியதற்காகவும் தொழிலாளர்களை வேலைநிறுத்தத்திற்கு தூண்டியதற்காகவும் அவர் முதலில் கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். மண்டேலா சிறையில் இருந்தபோதே அவர் மீது அரசுக்கு எதிராக சதி செய்ததாக கூடுதல் வழக்குகள் பதியப்பட்டன. 1963 மற்றும் 1964ஆம் ஆண்டுகளில் நடந்த புகழ்பெற்ற ரிவோனியா விசாரணையில் அவர் மீது ஆயுதப் போராட்டத்தின் மூலம் அரசாங்கத்தை மாற்ற முயன்றதாகவும் மின் நிலையங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் 1964ஆம் ஆண்டு ஜூன் 12 அன்று நெல்சன் மண்டேலாவுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அனைத்து மக்களும் சம உரிமையுடன் வாழும் ஒரு ஜனநாயக சமூகத்தை உருவாக்குவதே எனது லட்சியம். அந்த லட்சியத்திற்காக தேவைப்பட்டால் உயிர் துறக்கவும் நான் தயார் என நீதிமன்றத்தில் முழங்கினார் மண்டேலா. இதன் காரணமாகவே அவர் 1962ஆம் ஆண்டு முதல் 1990ஆம் ஆண்டு வரை 27 ஆண்டுகள் சிறையில் இருக்க நேர்ந்தது. நெல்சன் மண்டேலாவின் 27 ஆண்டுகால சிறைவாசம் ஒரு சாதாரண மனிதரை உலகளாவிய அடையாளமாக மாற்றிய காலமாகும். மண்டேலா தனது 27 ஆண்டுகளை ஒரே சிறையில் கழிக்கவில்லை. 1964ஆம் ஆண்டு முதல் 1982ஆம் ஆண்டு வரை 18 ஆண்டுகள் உலகின் மிகவும் கொடுமையான சிறைச்சாலைகளுள் ஒன்றான ராபன் தீவு சிறைச்சாலையில் ஒரு சிறிய அறையில் இருந்தார். பின்னர் 1982ஆம் ஆண்டு முதல் 1988 வரை போல்ஸ்மூர் சிறைக்கு மாற்றப்பட்டார். கடைசி 14 மாதங்கள் விக்டர் வெஸ்டர் சிறைச்சாலையில் வீட்டுச் சிறை போன்ற சூழலில் வைக்கப்பட்டார். ராபன் தீவில் இருந்தபோது மண்டேலா மற்றும் பிற கைதிகள் ஒரு சுண்ணாம்புக்கல் குவாரியில் கற்களை உடைக்கும் கடினமான வேலையைச் செய்ய நிர்பந்திக்கப்பட்டனர். வெயிலில் தொடர்ந்து வேலை செய்ததால் அங்குள்ள சுண்ணாம்பின் பிரதிபலிப்பு மண்டேலாவின் கண் பார்வையை வாழ்நாள் முழுவதும் பாதித்தது.
6 மாதங்களுக்கு ஒருமுறை மட்டுமே ஒரு கடிதம் எழுதவும் ஒருவரை சந்திக்கவும் அனுமதிக்கப்பட்டார். மண்டேலா சிறையை ஒரு பள்ளிக்கூடம் போலவே மாற்றினார். அவர் சக கைதிகளுக்கு அரசியலையும் வரலாற்றையும் கற்பித்தார். தன்னை கொடுமைப்படுத்திய சிறை காவலர்களின் ஆப்ரிகான்ஸ் மொழியை கற்றுக்கொண்டார். எதிரியின் மொழியை தெரிந்தால் மட்டுமே அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்று அவர் நம்பினார். அவர் தனது மனைவி வின்னி மண்டேலாவுக்கு எழுதிய உருக்கமான கடிதங்கள் பின்னாளில் The Prison Letters of Nelson Mandela என்ற புத்தகமாக வெளியானது. அக்கடிதங்கள் அவரது உறுதிப்பாட்டையும் அன்பையும் உலகிற்கு பறைசாற்றின. சிறையிலிருந்த காலத்திலேயே மண்டேலா தனது புகழ்பெற்ற சுயசரிதையான லாங் வாக் டு ஃப்ரீடம் என்ற புத்தகத்தின் பெரும்பகுதியை இரகசியமாக எழுதினார். சக கைதிகள் அந்த பக்கங்களை சிறைக்கு வெளியே கடத்த உதவினர். இந்த புத்தகத்தின் பெரும்பகுதி 1974ஆம் ஆண்டு ராபன் தீவு சிறையில் ரகசியமாக எழுதப்பட்டது. பகல் முழுவதும் கடின உழைப்பில் ஈடுபட்டுவிட்டு இரவில் மற்றவர்கள் தூங்கிய பிறகு மண்டேலா இதனை எழுதினார். மண்டேலா எழுதிய கையெழுத்து பிரதிகளை சக கைதிகளான வால்டர் சிசிலு மற்றும் அகமது கத்ரதா ஆகியோர் சரிபார்த்தனர். சிறைக்காவலர்களிடம் சிக்காமல் இருக்க இந்த பக்கங்கள் சிறைத் தோட்டத்தில் உள்ள ஒரு பகுதியில் பிளாஸ்டிக் கவர்களில் சுற்றி புதைத்து வைக்கப்பட்டன. எதிர்பாராத விதமாக சிறையில் ஒரு கட்டுமான பணியின் போது சில பக்கங்கள் அதிகாரிகளிடம் சிக்கின. இதனால் மண்டேலாவின் படிக்கும் உரிமை பல காலம் பறிக்கப்பட்டது. நெல்சன் மண்டேலாவின் சுயசரிதையான சுதந்திரத்தை நோக்கிய நீண்ட பயணம் உலக அளவில் மிகவும் போற்றப்படும் ஒரு வரலாற்று ஆவணமாக உள்ளது. 1980ஆம் ஆண்டு உலக நாடுகளின் அழுத்தம் மற்றும் தென்னாப்பிரிக்காவில் நிலவிய உள்நாட்டுப் போராட்டங்கள் காரணமாக அப்போதைய அதிபர் F.W. தி கிளர்க் மண்டேலாவை விடுவிக்க முன்வந்தார். 1990ஆம் ஆண்டு அவர் விடுதலையான போது அந்த நிகழ்வு உலகம் முழுவதும் நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. நெல்சன் மண்டேலா சிறையிலிருந்து விடுதலையான பிறகு தன்னை சிறையில் அடைத்தவர்களையே மன்னித்து அவர்களுடன் இணைந்து பணியாற்றியது ஒரு வரலாற்று அதிசயம். இவரது சிறைவாசம் உலக அளவில் நிறவெறிக்கு எதிரான போராட்டத்தின் அடையாளமாக மாறியது. 1990ஆம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு வன்முறைக்கு இடமளிக்காமல் அமைதியான முறையில் அதிகார மாற்றத்தை ஏற்படுத்தினார். கருப்பின மக்களுக்கும் வெள்ளையின மக்களுக்கும் இடையே சமரசத்தை ஏற்படுத்தி ஒரு புதிய தென்னாப்பிரிக்காவை உருவாக்கினார். நாட்டில் நிலவிய இனப்பாகுபாட்டை ஒழித்து அனைவருக்கும் சம உரிமை வழங்கும் வகையில் புதிய ஜனநாயகத்தை உருவாக்க பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். இதற்காக மண்டேலாவிற்கும் டி கிளர்க்கிற்கும் 1993ஆம் ஆண்டு நோபல் அமைதி பரிசு வழங்கப்பட்டது. 1994ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் முதன்முறையாக கருப்பின மக்கள் உட்பட அனைத்து இன மக்களும் வாக்களிக்கும் வகையில் பொதுத் தேர்தல் நடைபெற்றது.
தேர்தலில் மண்டேலாவின் ANC கட்சி அமோக வெற்றி பெற்றது. 1994ஆம் ஆண்டு மே 10ஆம் தேதி நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஜனாதிபதியாக பதவியேற்றார். அதிகாரத்தின் மீது ஆசைப்படாமல் 5 ஆண்டுகள் மட்டுமே ஜனாதிபதியாக இருந்துவிட்டு அடுத்த தலைமுறைக்காக பதவியை தானாகவே முன்வந்து துறந்தார் மண்டேலா. இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதினையும் இவர் பெற்றுள்ளார். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டதால் இவர் தென்னாப்பிரிக்காவின் காந்தி என்றும் அழைக்கப்படுகிறார். நெல்சன் மண்டேலா 2013ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி தனது 95வது வயதில் இப்போ உலகை விட்டு மறைந்தார். இவருடைய பிறந்த நாளான ஜூலை 18ஆம் தேதி சர்வதேச மண்டேலா தினமாக கொண்டாடப்படுகிறது. இதுபோன்ற சுவாரஸ்யமான வரலாற்றுத் தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்ய மறவாதீர்கள். நன்றி.